இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான egg fried rice எப்படி வீட்டிலையே சூப்பராக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி செய்தீங்கன்னா ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி செய்து கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி போட்டு சேர்த்துக்கோங்க. இதை கிண்டி விட்டுட்டு இது கூடவே நல்லா கேரட்டை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் குக்காகி வரணும். இதில் வந்து உப்பு போட்டுக்கோங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு குடை மிளகாவை வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இது கூடவே போட்டுருங்க. போட்டுட்டு இது பாதி அளவு தான் குக் ஆகணும். இது கூடவே கோஸ் வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் போட்டுருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம வந்து மசாலா இதுக்கு தேவையான அளவு மசாலா போட்டுக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா கரம் மசாலாவும் போட்டுக்கோங்க. இதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து வீ ரெண்டு பேருக்கு தேவையான அளவு ரைஸ் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ அதை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா வடித்து எடுத்துட்டுங்க. இது வந்து ரொம்ப உடையக்கூடாது. இது கூடவே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா உதிரியாக இருக்கணும் ரைஸு. இப்போ வந்து ரெண்டு முட்டையும் வந்து தனியாக உப்பு போட்டு நல்லா கிண்டி எடுத்துகிட்டு வந்துருங்க. அதை இது கூடவே போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நல்லா மொத்தமாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவு மல்லிச்செடி போட்டுக்கோங்க, பெப்பர் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக பெப்பர் போடுங்க, அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து இதுக்கு ரோட்டு கடையிலலாம் போயிட்டு நம்ம ஃப்ரைட் ரைஸ்லாம் வாங்க வேண்டியதில்லை. குழந்தைகளுக்கு வீட்டிலே செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். டேஸ்ட் அதே டேஸ்ட்டில் இருந்தது.